தாம்பரம் சானிட்டோரியத்தில் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தோழி திட்டத்தில் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நானூற்று அறுபத்தோரு படுக்கை அறைகளுடன் கூடிய பிரம்மாண்டமாக பணிபுரியும் மகளிர் விடுதியை தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். அப்போது மகளிர் விடுதியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராகுல்நாத், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, இ கருணாநிதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தங்களது நன்றியை தெரிவித்தனர். இந்த மகளிர் விடுதி ரயில் நிலையம், பேருந்து நிலையம், காவல் நிலையம் அருகாமையில் உள்ள நிலையில் பணிபுரியும் மகளிர்கள் விடுதியிலேயே பணிபுரியவும் இணையதள வசதி, சிசிடிவி கேமரா, கேன்டீன், லாண்ட்ரி, பாதுகாவலர்கள் என பல்வேறு சிறப்பு வசதிகளுடன் குறைந்த கட்டணத்தில் இருவர், நான்கு பேர் என இருவித அறைகளுடன் குளிர்சாதன வசதிகள் உள்ளிட்ட கூடுதல் சேவைகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பணிபுரியும் மகளிர்களுக்கு பயன் உள்ளதாகவும் மகளிர் மேம்பாட்டிற்கு அரசு திறந்த இந்த மகளிர் விடுதியில் தங்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் அழகு மீனா, துணை மேயர் காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் சி சுரேஷ், ஜெகன், ரமணி, ஆதிமூலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. வரவேற்புரை.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தமிழ்நாடு மகளிர் விடுதிகள் நிறுவனம் சார்பில் தாம்பரத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் மகளிர் விடுதிகளை திறந்து வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். பணி நிமித்தமாக வாழ்விடத்தை விட்டு நகரங்களுக்கு இடம் பெயரும் பணிபுரியும் பெண்களின் தேவைகளை உணர்ந்து பாதுகாப்பான, தரமான, குறைந்த கட்டணத்திலும் பணிபுரியும் பெண்களுக்கான தங்கும் விடுதிகளை தமிழ்நாடு அரசு பல்வேறு மாவட்டங்களில் அமைத்து செயல்படுத்தி வருகிறது.
முதற்கட்டமாக ஒன்பது இடங்களில் விடுதிகள் சென்ற ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அவர்களால் திறந்து வைக்கப்ப வைக்கப்பட்டு எழுபத்தி ஏழு சதவீத படுகை படுகைகள் நிரப்பப்பட்டு பல பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தாம்பரத்தில் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் மகளிர் விடுதியை திறந்து வைத்ததுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பணிபுரியும் பெண்கள் நலனை பாதுகாக்கவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் சமூக நலத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் மகளிருக்காக கட்டப்பட்டதுதான் தோழி தங்கும் விடுதி. இந்நிறு பணிபுரியும் பெண்கள் நலனை பாதுகாக்கவும் அவர்களின் வளர்ச்சிக்காகவும் சமூக நலத்துறையின் கீழ் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனத்தின் மூலம் மகளிருக்காக கட்டப்பட்டதுதான் தோழி தங்கும் விடுதி. இந்நிறுவனம் தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக ஒன்பது இடங்களில் விடுதிகளை அமைத்துள்ளது. தற்போது இவ்விடுதிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி பயனடைந்து வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தாம்பரம் சானிட்டோரியத்தில் புதிதாக தோழி விடுதியை இந்நிறுவனம் அமைத்துள்ளது. இவ்விடுதியானது ரயில் நிலையம், பேருந்து நிலையம், காவல் நிலையம் ஆகிய முக்கிய இடங்களுக்கு அருகில் நானூத்தி அறுபது படுக்கை வசதியுடன் இரண்டு பேர் தங்கும் அறை மற்றும் நான்கு பேர் தங்கும் அறைகளுடன் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் பல சிறப்பு அம்சங்களுடன் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. பெண்கள் நலனை பாதுகாக்க அவர்களின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தாம்பரம் சானிட்டோரியத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதியினை துவக்கி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் பணிபுரியும் பெண்களுக்கான மகளிர் விடுதியினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தமைக்கு செங்கல்பட்டு மாவட்ட மக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.